சரி போதும்.
அந்த பாதையை காமிக்க நம்ம செல்வகுமார் அண்ணன், அதுவும் ஆம் செல்வகுமார் அண்ணன் வந்துட்டு இருக்காங்க.
மெமரி போடல
மெமரி கார்டு இதில் இருக்குது, அதில் உள்ளது ஒர்க் ஆகும்.
இருக்கா?
ஆ, அந்த நாய் அந்த மெமரி கார்டை ஆக்டிவேட் பண்ணாமல் வச்சுருக்கான்.
ஏன்னா சிம்மு ஒரு சிம்மு இருக்கா, ரெண்டு சிம்மு இருக்கா?
ஆ, ரெண்டு சிம் இருக்குது,
ரெண்டு பேருக்கு பாரு, நல்லா பாரு சொல்ல.
ரெண்டு இருக்குண்ணே, ரெண்டு இருக்கு. இருக்கு.
இல்லைங்க
இந்த இடத்துல தான் டவரே கிடைக்காத.
இல்லை, மெமரி போடுங்களா?
இது ஆளடைஞ்ச காட்டு பகுதி, இது அமேசான் காட்டு பகுதி.
ம்
இந்த அமேசான் காட்டு பகுதியில் வழி தெரிஞ்ச ஒரே ஆள் நமது ஆம் செல்வகுமார் அவர்கள் தான்.
போல
அப்படி சொல்லக்கூடாது.
இல்லை, ஆளாளுக்கு பாருங்க.
நம்மளுக்கு முன்னாடியே அந்த உயிர் காக்கும் கொடுக்காப்புளியை யாரோ பறிக்க வந்திருக்காங்க.
இப்போ தண்ணி உள்ள முக்க போகிறான்.
ஐயோ, அப்படி பேசாதீங்கய்யா. நல்ல காரியம் பேசும்போது அப்படி பேசக்கூடாது. இங்கே கூட தான் பாம்புகள் அதிகமாக இருக்கும்.
அப்படியா?
அனகொண்டா கூட இருக்கலாம்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இது தெரியுது.
எங்க எங்க எங்க
அது உள்ளதா, அது உள்ளதா, அது உள்ளதா?
அப்படி போடுங்க, கண்டுபிடிச்சிட்டீங்களே. இங்கே தான் இருக்குது.
இந்த பெரிய பாம்பு சரி, எவ்வளோ பெரிய பாம்பு?
ஐயோ, நாய் தெல்ல தண்ணி ஆகிட்டேன்,
என்ன
தண்ணி ஆகிட்டு. நான் தான் துண்டு வச்சிருக்கேன்ல, தொடச்சிருவேன். இந்த ஆள்லா காட்டு பகுதிக்குள்ள நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக மாட்டிக்கிட்டோம். எங்களை வழிநடத்தக்கூடிய ஒரே ஆள், ஒரே பர்சன், ஒன் ஆர்மி,
இல்லை, இந்த பில்லரு சூப்பராக இங்கேருந்து இல்லை, இங்கேருந்து இல்லை,
அதுதான் நமது ஆம் செல்வகுமார். வலிக்கிட்டு.
இருந்து இருந்து இப்படி கவர் பண்ணு.
ஆ ஓகே.
அப்புறம் போய் ஓடுறாங்க. அது எப்படி ஓடி
ஏய், இதே எடுப்போம். அங்கே பாருங்க, ஓடி வருதுல்ல.
அங்கே ஓடுது பாருல, அங்கே ஓடுது பாரு, எவ்வளோ எவ்வளோ ஓடுது பாரு.
எங்க? ஆ
இங்கேருந்து அப்படி கவர் பண்ண, அப்புறமா அங்கே போய் கவர் பண்ணுங்க. நான் இங்கேருந்து கவர் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். அந்த அப்படியே நடந்து போகிறேன், அப்படி நின்று கவர் பண்ணு.
ம் ஆ ஓகே ஓகே. நமது ஆம் செல்வகுமார் தான் துணிச்சலாக அந்த அமேசான் காட்டு பகுதியில் நடந்து போய்கொண்டிருக்கிறார்.
இதுதான் தண்ணி.
ஆ,
அங்கே பாருங்க கழுகு.
எங்க எங்க எங்க?
ஆ எங்க பண்ணுங்க.
வாவ், எவ்வளோ பெரிய கழுகு! கழுகு கட்ட கொண்டு இருக்கிற காட்டு பகுதிக்குள்.
இதுதான் மரம்.
ஆமா, இது எங்களுக்கு தெரியவே தெரியாது பாருங்க. மிகப்பெரிய கண்டுபிடிப்பு.
இந்த இழுக்கும் அமேசான் காட்டுக்குள் தண்ணீரில் நடந்து செல்லும் நமது துணிச்சல் மிகு ஆம் செவன் ஆம் செல்வகுமார். ரொம்ப இழுக்குது தண்ணி. ஐயோ, எங்களை காப்பாத்துக்க ஆளே இல்லையா?
இதுல நான் எப்படி சாகசம் பண்ண போறேன்னு பாருங்க.
நீங்க இதை எடுத்துக்கிட்டேன் முதல்ல.
இந்த பின்னாடி
ஆ,
இங்க வர, இது என்னடி, இது என்ன?
மிகப்பெரிய தோட்டம், சாரி மிகப்பெரிய காடு. யோ, வரி கீழே வந்துட போல இருக்கியா?
நடந்து வரேன்.
ஆ, வாங்க வாங்க வாங்க. நாங்கள் தண்ணியை மட்டும் கவர் பண்ணுவேன், அப்புறம் உங்களை கவர் பண்ணுவேன். வாங்க வாங்க வாங்க. வராரு வராரு அண்ணாச்சி, தகிட்டு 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 தான். அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு. வராரு வராரு அண்ணாச்சி. நமது அண்ணாச்சி படையெல்லாம் அமேசான் காட்டுக்குள்
கவர் பண்ணி
பண்ணிட்டு இருக்கேன். இங்க நிறைய பாதைகள் பிரிந்து செல்கின்றன. அது எந்த பாதைகள் நம்ம போக வேண்டும்?
இந்த தண்ணி எப்படி சுழட்டி அப்படி சொல்லுவாங்க. இந்த பாத்தீங்களா, இந்த தண்ணி அப்படி சுழண்டு அப்படியே வருது.
நம்ம கேமரா வாழ்க்கையாக இருந்தால் சந்தோஷம்தான்.
இதுதான் புல்லு.
புல்லு இல்ல, பெரிய பல்லு. இதோ கண்டுபிடித்து விட்டேன் அவரை. எங்க பாதை இருக்கு, எங்க இருக்குன்னே தெரியல.
கேமரா இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கிளீனாக தெளிவாக பார்க்குற மாதிரி வைக்கணும். சரியா? இதுதான் காடு. இப்போ இதுல தான் நம்ம போகிறோம்.
எவ்வளோ பெரிய காடு! ஐயோ, என் வாழ்நாள் இவ்வளோ பெரிய காடை நான் பார்த்ததே இல்லை. வழி சொல்லுங்க.
இந்த இருக்குங்களா, இதுதான் நம்ம வழி. இதில் தான் ஆப்பிரிக்கன் காட்டுவாசிகள்லாம் தங்கியிருக்காங்க.
மிகப்பெரிய வழியா இருக்க.
Wow wow yo yo யோ.
long ஷர்ட்ல இருந்து அடிச்சா சூப்பராகும். போங்க, முதல்ல நீங்க தான் போகணும், எங்களுக்கு வழி காமிங்க.
நீங்க இருங்க, நான் போகிறேன், அப்புறம் நீங்கள் வாங்க பின்னாடியே. இது ஒரு பெரிய ஆபத்தான இடம் இது வந்து. வாங்க வாங்க வாங்க. இது வந்து பெரிய மரம்
ஐயோ, எவ்வளோ பெரிய மரம்,
இந்த இருக்கு பாருங்க. இங்க இங்க அங்க கீழே குனியாதீங்க, கீழே குனியாதீங்க.
எவ்வளோ பெருசா இருக்கு.
இங்க பாருங்க, தெரியுதா?
ஏங்கப்பா, வா போக வழி எடுத்துக்க எங்களை.
பார்த்து வாங்க, ஒரு பெரிய பள்ளம் இருக்கு.
இந்த பள்ளம் அநேகமா 1000 மீட்டர் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது பெரிய பாம்பு, அனகொண்டா பாம்பு இருக்கும். What is this?
This is art.
இங்க பாத்தீங்களா, இதுக்கு முன்னாடி இங்க மனிதர்கள் நடந்திருக்கிறாங்க. செருப்பு செருப்பு
காலடி சுவடுகள் இருக்கு, அதை வியூ பண்ணி காமிக்க.
மனிதர்களின் செருப்பு இது.
மனிதர்கள் நடந்து வந்ததுக்கான அத்தாட்சி இது ஒன்று மட்டும்தான் இங்கே இருக்கு, மற்ற எதுவுமே இங்கே இல்லை.
அங்க அங்க ஏதோ
1000 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் தான் மறுபடியும் முதல்ல இங்கே வாரோம்.
அங்க ஏதோ சவுண்டு கேக்கு. அங்க ஏதோ காட்டு மனிதர்கள் நிற்பாங்க நினைக்கிறேன், ஆப்பிரிக்கன் வாசிகள். நம்ம போய் பாப்போம் வாங்க.
அந்த சைடு போனால் பெரிய பள்ளமாக இருக்கும் போல இருக்கு.
எங்க போனா அதெல்லாம் பள்ளம்லாம் இருக்காது.
நீங்கள் போகிற சைடு
உங்க வாங்க வாங்க நீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
ஐயோ
எங்க வழியே காணோம்.
இது தப்பான இடம், தப்பான இடம். ஐயோ போவீங்க சார், சார் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இந்த வாரம் சின்ன கன்ஃபியூஷன் ஆயிட்டாரு.
ஒழுங்கா வாடா பேமானி.
வழி தெரிஞ்சவருக்கே இப்போ வழி தெரியாம போயிரும் போல இருக்கே.
இதான் நம்ம வழி.
கண்டுபிடிச்சிட்டோம், வழியை கண்டுபிடிச்சிட்டோம்.
அதான் சுமார் 1000 வருடங்கள் இருக்கும் நான் இங்க வந்து.
1001வது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கும் நமது இந்த வழி கிடையாது, இந்த வழி தான் கண்டுபிடிச்சிட்டாரு மறுபடியும்.
இங்கோடி இங்கோடி போ. இந்த இங்கோடி இங்கோடி. ஓ பியூட்டிஃபுல் மரம்.
வா வா வா, என்ன இயற்கை சூழல், குளுமையான இந்த இடத்துல நானும்
நீயும் ஓ தண்ணி தண்ணி இருக்கு.
ஆம் செல்வகுமார் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள்.
இங்க ஒரு தண்ணி பெரிய ஆறு ஓடுதுங்க.
இந்த இடம் இந்த பாதை சரியில்லை, ஆறு ஓடுது. இந்த பாதை இப்போ கரெக்டாக இருக்குங்காரு.
எப்படி சூப்பர் இடமா இருக்கா?
சூப்பராக இருக்கிறது.
வாவ்,
வா, வண்டர்ஃபுல், எக்ஸலண்ட், it's marvellous.
இங்க இங்க கட்ட.
எங்கேயோ ஓடுறாங்க.
வா சூப்பர் மலை, சூப்பர் பெரிய இடம்.
எங்களை தவிர அங்க எங்க பார்ட்னர்ஸ் யாரோ இருக்கிறாங்க போல இருக்கு.
ஆப்பிரிக்கன் காட்டுவாசிகள்,
இங்க ஆப்பிரிக்கன் காட்டுவாசிகள் நிறைய இருக்கிறாங்க போல இருக்கு.
ஆப்பிரிக்கன் காட்டுவாசிகள் வாங்க, அவங்கள்ட்ட கேட்போம்.
வாங்க அவங்கள போய் அவங்கள பார்ப்போம்.
அந்த சாக்கு போட்டு நம்புறேன்.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள யாரோ ஆப்பிரிக்கன்ஸ் இருக்கிறதா நமது ஆம் செல்வகுமார் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆப்பிரிக்கன் இந்த இங்க இவங்க
எங்க வர, எங்க வாங்க,
இங்க உள்ள
இவங்க இவங்க
இந்தா வந்துட்டாங்க.
வரணும்னா அவர்கிட்ட அனுமதி வாங்கணும்.
பாத்தீங்களா
இதான் அதுக்கடுத்து
ஃபாரஸ்ட் நிர்வாகிட்ட அனுமதி வாங்கணும்.
தலைவர்.
இவன் தான் ஃபாரஸ்ட் நிர்வாகி.
இது என்ன இனம்னே தெரியல, இன்னும் கண்டுபிடிக்கல.
இந்த இடம் இன்னும் இந்தியாவில இருக்குதாங்கிறதே எங்களுக்கு டவுட் தான்.
சொல்லல.
இப்போதான் கண்டுபிடிச்சோம். அந்த பெருமை எங்களுக்கு தான் சேரும். மிகப்பெரிய மரமான அந்த மரத்தோட அடிவேற இப்போ பார்த்தீங்க.
இந்த வாரம் இந்த பெரிய குண்டுலாம் எடுத்துக்கிட்டேன் முதல்ல. எங்க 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 இது நம்மளுக்கு தேவையான இது மனித உயிரை காக்கக்கூடிய கொடுக்காப்புளி இருக்குதா என்று ஆராய்ந்து கொண்டிருக்கிறான் ஆனந்த்.
இதுதான் கொடுக்காப்புளி. இதை தின்னுதான் நம்ம உயிர் வாழும்.
வா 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 வா, இதை பார்த்தீங்களா? இதுதான் உயிர் காக்கும் கொடுக்காப்புளி. மிக டேஸ்டாகவும் இருக்கு.
போட்டு தரேன் வச்சுக்க.
ஏய்,
சரியில்லை அது.
எவ்வளோ பெரிய பள்ளம் பார்த்தீங்களா? எழுங்க வாங்க. இதுதான் ஆப்பிரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயிரினங்கள். இதுதான் அந்த கொடுக்காப்புளி.